Peacemakers of Christo.
உண்மையை பேசினால் இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளுமா, ஏற்றுக்கொள்ளாதா? யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம் 58வது வசனத்திலே இயேசு அவர்களிடம், ஆபிரகாம் பிறப்பதற்கு முன்பே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இதை கேட்ட அவர்கள் அவர்கள் மேல் எறிய கற்களை எடுத்தார்கள். ஆனால் இயேசு மறைவாக நழுவி கோவிலிலிருந்து வெளியேறினார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அந்நாளிலே அப்பா பொய்யே பேசாத மனிதராக நீர் இருந்தீர். உம்முடைய வார்த்தையில் ஆண்டவரே உண்மை இருந்தது, பரிசுத்தம் இருந்தது, நேர்மை இருந்தது, நீதி இருந்தது, அன்பு இருந்தது, அரவணைப்பு இருந்தது, புரிந்து கொள்ளுதல் இருந்தது ஆண்டவரே. ஏசப்பா, அது வார்த்தை இன்றைய அளவிலும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது ஆண்டவரே. ஆனால் சுவாமி ஆண்டவரே, இந்த உலகத்தில் எத்தனையோ மகான்கள் பிறந்தார்கள் ஆண்டவரே, எத்தனையோ பெரிய பெரிய அதிகாரிகள் வாழ்ந்தார்கள். அவர்கள் வார்த்தை எதுவுமே இல்லாமல் போய்விட்டது ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ கோடீஸ்வரன் வாழ்ந்தான் ஆண்டவரே, எத்தனையோ பெரிய பெரிய அரசர்கள் வாழ்ந்தார்கள் ஆண்டவரே. அவர்கள் எழுத்தெல்லாம் வார்த்தையெல்லாம் மாயமாகி போனது ஆண்டவரே. நீர் ஒரு சாதாரண மனிதனாக பிறந்தீர் ஆண்டவரே. ஆனால் இன்று ஆண்டவரே உம்முடைய வார்த்தை மொழிபெயர்க்கப்படாத மொழிகள் இல்லை ஆண்டவரே. அப்பா, பாடப்படாத இடங்கள் இல்லை சுவாமி. ஆண்டவரே, உனக்கு சாட்சியாக ஆயிரம் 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 மக்கள்கள், கோடி கணக்கில் மக்கள்கள் எழுகிறார்கள் ஆண்டவரே. அவ்வளவு பெரிய அன்புக்குரிய நேச நீ சுவாமி. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, உம்மை ஆராதிக்கிறேன் ஐயா, உம்மை போற்றுகிறேன் சுவாமி. ஏசப்பா, இன்னைக்கு சாதாரண வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்கள் வாழ்க்கையிலே எங்களுடைய வார்த்தையிலே உண்மை இல்லை ஆண்டவரே. கணவன் மனைவியிடம் உண்மை பேசுவதில்லை சுவாமி. பொய்யான வாழ்க்கை ஆண்டவரே, ஏமாற்றும் வார்த்தை ஆண்டவரே, அவளை மயக்கும் வார்த்தையை பேசுகிறானே ஒழிய நீதியோடு உண்மையோடு வாழ மாட்டேங்கிறான் ஆண்டவரே. ஏசப்பா, ஒவ்வொரு மனைவியும் கணவனோடு உண்மை பேசுவதில்லை ஆண்டவரே. பொய் பேசுகிற மனைவியாக மாறி போகிறார்கள். அதட்டி உருட்டி, ஐயோ இது பொய்தானே என்று சொன்னால் கணவனிடம் சண்டை போட்டுக்கொண்டு, கணவனிடம் பேசாமல், கணவனை முறைச்சு பார்த்து கொண்டு வாழ்கிற மனைவிகளாக மாறி போய் விட்டார்கள் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, பெற்றோர்களோடு பிள்ளைகள் உண்மை பேசுவதில்லை ஆண்டவரே. அதன் நிமித்தம் அப்பா அழிந்து போவது பிள்ளைகள் வாழ்க்கை தானே என்று சிந்திக்காமல் இருக்கிறான் ஐயா. குடிக்கிறான் சுவாமி ஆண்டவரே, போதைப் பொருளுக்கு அடிமையாய் கிடக்கிறான் ஆண்டவரே. அப்பா ஊரெல்லாம் சுத்துறான், பொண்ணுங்களோட சுத்துறான், பையன்களோடு சுத்துறான் ஆண்டவரே. ஏசப்பா காம பிசாசுகளாக என் பிள்ளைகள் மாறி போகிறார்களே ஆண்டவரே. இயேசுவே, உண்மை இல்லை, நீதி இல்லை, நேர்மை இல்லை ஆண்டவரே. தேவையில்லாத சாட்டிங் ஆண்டவரே, தேவையில்லாமல் ஊரு சுத்துகிறார்கள், சினிமா தியேட்டர் போகிறார்கள், பார்க்கு பிக்னிக் என்று போகிறார்கள் ஆண்டவரே. கார்ல போறாங்க ஐயா, பைக்ல போறாங்க ஆண்டவரே. அங்க போய் ரூம் எடுத்துக்கிட்டு ஆண்டவரே பிள்ளைகள் கெட்டு போய் வருகிறார்கள் ஐயா. ஏசப்பா உன் பிள்ளைகளை நீர் காப்பாற்ற ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதன் நிமித்தம் எத்தனையோ பெற்றோர்கள் கண்ணீரோடும் கவலையோடும், ஐயோ என் புள்ள இப்படி கெட்டு போறானே, இவனை திருத்த ஆள் இல்லையே என்று அப்பா அனுதினமும் பிள்ளைகள் செய்கிற தவறுகளை மறைத்து மறைத்து வாழ்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா இந்த குடும்பத்தின் மீது மனமிறங்க ஜெபிக்கிறோம் ஐயா. இடுக்கட்டான வாழ்க்கைக்குள்ளாய் சிக்கி கொண்டு தவிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, எந்த திசையில் திரும்பினாலும் ஆண்டவரே எங்களை நசுக்குகிற சுவர்கள் தான் தெரிகிறது ஆண்டவரே. ஏசப்பா நாங்கள் இருளுக்குள்ளாய் சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஐயோ நான் ஓடி ஓடி உழைச்சனே, இவ்வளவு சொத்துக்களை சம்பாரிச்சனே, அந்த பிள்ளைங்க ஐயோ வாழ்க்கை கெட்டு போகுதே, ஐயோ என் பிள்ளைக்காக தானே செஞ்சேன், இதெல்லாம் வேணான்னு உதறிட்டு அவன் போறானே ஆண்டவரே. ஏசப்பா என் பிள்ளைய காப்பாத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே, ஆடுகள் தன் ஆயனுக்கு செவி கொடுக்காததை போல ஆண்டவரே என் ஆடுகளும் எனக்கு செவி கொடுக்கவில்லையே என்று கண் கலங்குகிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம். ஐயோ தெய்வமே, ராஜாதி ராஜாவே, இன்னைக்கு நான் உண்மையா இல்லாததுனால்தான் நான் பாவத்திற்குள்ளாய் விழுந்து பைத்தியக்காரனை போல ஆண்டவரே உம்முடைய நீதிக்குள்ளாய் வாழாததினால்தான் ஆண்டவரே இன்று திக்கற்றவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. மன குழப்பங்கள் ஐயா ஆண்டவரே, நான் டிப்ரெஷனுக்குள்ள போறேன் ஆண்டவரே, என்னால எழவே முடியல ஆண்டவரே. அப்பா எனக்குள்ளாய் நிம்மதியை நான் இழந்து பல வருடங்கள் பல மாதங்கள் ஆகிறது ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் ஐயா பைத்தியக்காரனை போல மாறி போய் கிடக்கிறேனே ஆண்டவரே. ஏசப்பா எத்தனையோ பேர்கள் பணத்துக்காக வாழ்ந்து பணம் சம்பாரிச்சிட்டு மனைவி வேணான்னு உதறி தள்ளுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, பிள்ளைகள் வேணாம் என்று உதறி தள்ளுகிற பிள்ளைகள், பெற்றோர்கள் வேணாம் என்று உதறி தள்ளுகிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். காம பிசாசுகளாக மாறி போய் கிடக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே ஏசப்பா, எத்தனையோ பிள்ளைகள் தகாத உறவுகள் வைத்துக்கொண்டு எனக்கு பணம் இருக்கிறது, என்னை கேட்க ஆள் இல்லை என்று ஆண்டவரே அவர்கள் அவர்கள் விருப்பமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏசப்பா, இப்படி தனக்கு விருப்பமான வாழ்க்கையை வாழ்கிற பிள்ளைகள் அழிவை நோக்கி செல்லுகிறார்கள் என்பதை உணராமல் ஆண்டவரே அவர்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு ஆட்டை போல தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க வாங்கப்பா, அந்த ஒரு ஆட்டை நீர் காத்தருள ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த ஒரு ஆட்டை நீ மீட்கல ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சாவை நோக்கி செல்லுகிற அந்த ஆட்டை நீர் காப்பாற்றும் ஐயா. சிங்கம் உருமி கொண்டு இருக்கிறது சுவாமி. இயேசுவே, உம் ஆட்டை காப்பாற்றுகிற அப்பா அந்த கடமை உனக்கு இருக்கிறது என்று நீர் உணர வேண்டும் என்று ஜெபித்து, அருமையான பிள்ளைகளுக்கு வாழ்வு கொடுக்கிற தேவன் நீர்தான், வாழ்வை காப்பாற்றுகிற தேவன், மீட்கிற தேவன் நீர்தான் என்று விசுவசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது 1, 3, 5, 7, 9, 12, 30, 33 என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டை செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதில்லை, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்லை சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்கள் ஒட்டு போட்டு நாங்கள் வச்சுக்கிறோம், நீங்கள் அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்லை வேஸ்ட் துணிக்கோ நீங்கள் போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால் முடிந்தால் சோலார் பல்பு 1 2 ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற, எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.